அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செங்கோட்டை மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலின் சார்பாக உங்களிடத்துல குரானிலிருந்து சில செய்திகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையிலிருந்து சில செய்திகளையும் சொல்ல வந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களா, தாய்மார்களா, இறைவன் திருமறையில் சொல்கிறான், وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்து விட்டார் என்று சொல்லி இறைவன் சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருக்க வேண்டும். அது இம்மையிலும் வெற்றி கிடைக்க வேண்டும், மறுமையிலும் நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று சொன்னால், அப்ப நாம செய்ய வேண்டிய காரியம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்க வேண்டும். இதுதான். இப்படி நடந்தா ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர் அடைந்து விட்டார் என்று சொல்லி இறைவன் சொல்லி தருகிறான். சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அவர் போரில் கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொள்ளும் பொழுது அந்த போரில் அவர் எப்படி கலந்து கொண்டார், அவர் என்னென்ன சிரமத்தை எல்லாம் தாங்கி கொண்டார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். போருக்கு நாங்க போனோம், நடந்து போறதுனால நடந்து நடந்து போய் அந்த மண்ணுகள் எல்லாம் எங்களுடைய செருப்புகள் எல்லாம் அறுத்து போச்சு. அதுக்கப்புறம் நாங்க துணியை காலில கட்டினோம். துணியை காலில கட்டி அப்படியே கீழே கால் பாதத்துல இருந்து கட்டி அப்படியே மேல ஷூ மாதிரி அப்படியே கட்டி வச்சுக்கிட்டாங்க. அப்படியே கட்டி வச்சுக்கிட்டு நடந்தாங்க. அப்படி நடந்ததுக்கு பின்னாலேயும் அந்த துணியும் கிழிஞ்சி துணியெல்லாம் ஓட்ட விழுற அளவுக்கு அவங்க நடந்து போனாங்க. அவ்வளவு வெகு தூரம் நடந்து போகக்கூடிய ஒரு போர், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இப்ப அவர்கள் கொண்டு போன சாப்பாடும் அதுல தீர்ந்து விட்டது. இப்ப அவங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னா கடைசியில இலை தலை இவைகளை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. பச்சை இலைகளை எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டாங்க கஷ்டத்துல. அவர் சொல்கிறார்கள், எங்களுடைய கழிவுகள் கூட ஆடு மாட்டினுடைய கழிவு மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க பாத்தீங்களா? அப்ப சாப்பிட முடியாம இலைதழைகளை சாப்பிட்டு அந்த போரில் கலந்து கொண்டார். இது சஅத் பின் அபி வக்காஸ் அவருடைய முந்தைய நிலைமை. இதன் பின்பு ஒரு நேரம், அந்த நேரம் சஅத் பின் அபி வக்காஸ் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த சஅத் பின் அபி வக்காஸை பார்த்தாங்க. உடம்பு சரியில்லாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தாங்க. அப்போ சஅத் பின் அபி வக்காஸ் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அனது மாலின், நான் பொருளாதாரம் உடையவனாக இருக்கிறேன். என்னுடைய இந்த பொருளாதாரத்தை முழுவதையும் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் எழுதி வச்சிரட்டுமா? இப்ப மரணிக்க போறேன்னு அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டு மரணிச்சுட்டா எனக்கு நன்மை கிடைக்குங்களா? நான் இந்த முழுவதையும், எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்கு, அதனால அதுக்கு சொத்து கொடுக்கணும் தேவையில்லை. இப்ப நம்ம காலம் மாதிரி இல்லை, நம்ம பொம்பளை பிள்ளை இருக்கனால பிறந்த உடனே மக்கள் உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குப்பா, ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குப்பா, நீ சுகாதாரமா நடந்துக்கோ, சேர்த்து வச்சுக்கோ நம்ம சொல்லுதோம். அந்த காலம் அப்படி கிடையாது. பொம்பளை பிள்ளை இருந்தா ராஜா, வரவங்களே எவ்வளவு துட்டு கேட்காங்களோ அவ்வளவு துட்டை கொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வீடு கொடுக்க போறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வாகன வசதியை கொடுக்க போறாங்க, கொடுத்து கட்டிட்டு போக போறாங்க. அதனால பொம்பளை பிள்ளைக்கு துட்டு கொடுக்கணும் தேவையில்லை. அப்ப அவர் அதை சொன்னாரு, எனக்கு இந்த பொம்பளை பிள்ளை மட்டும்தானே இருக்கு, இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில எழுதி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அவர் சொன்னார், யார சொல்லல, அப்போ மூன்றில் இரண்டு பகுதியை எழுதி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல வேண்டாம். அப்ப பாதியாவது எழுதட்டுமான்னு கேட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல வேண்டாம், உன்னுடைய வாரிசுதாரர்களை பிறரிடத்தில் கையேந்துபவர்களாக விட்டு விடுவதை விட அவர்களை பிறரிடத்தில் கையேந்தாதவர்களாக பணக்காரர்களாக விட்டுவிட்டு செல்வதே சிறந்தது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உன்னுடைய பொருளாதாரத்தை உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ நன்மை வேணும் அப்படின்னு நினைச்சுதானே இப்படி அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்க போறேன் அப்படின்னு நீ சொல்லுத, உனக்கு நன்மை கிடைக்கும். எப்படியெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? உன்னுடைய மனைவியினுடைய வாயில் ஒரு கவலை சோறை எடுத்து இப்படி ஊட்டி விட்டா கூட அதற்கும் நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, உனக்கு உன்னுடைய குடும்பத்தை பராமரித்தாலே அதற்கு நன்மை கிடைக்கும், பொருளாதாரத்தை தான் இப்படி அல்லாஹ்வுடைய பாதையில எழுதணும் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற செய்தியை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
கவனிச்சோம்.
அப்பம்னா இப்ப இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் என்ன, எப்படி அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் பொருளாதாரம் உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார்.
எங்க நிற்கிறேன் வாங்க, நான் தோப்படுத்திருக்கோங்க.
ஒரு ஆளு வாடகை வீட்டுல இருந்துட்டு இந்தாங்க இந்த வீட்டை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
அண்ணா நகர், அண்ணா நகர். ஆ.
ஒரு ஆளு நான் இந்த வீட்டை எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொன்னா எப்படி முடியும்? அவரு அந்த வீட்டுக்கு ஓனராக இருந்தால்தான் சொல்ல முடியும். அப்ப இவர் நான் பொருளாதாரம் உள்ளவனா இருக்கிறேன், இதை நான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாருன்னு சொன்னா அப்ப இவருடைய நிலைமை பொருளாதாரத்தில் மிக மேன்மை வாய்ந்த நிலைமையில் அவர் இருக்கிறார். அப்ப இப்படி ஆயிடுதான். இப்ப இவருடைய ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்தது? சாப்பிடுவதற்கு வழி இல்லாம இலைதலைகளை சாப்பிட்டவர் இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் இன்னைக்கு பொருளாதாரத்தில் மேன்மை உள்ளவராக இருக்கிறார். அப்ப என்னன்னு சொன்னா, எந்த நிலைமையிலும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைந்து விட்டது என்று சொன்னார் அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்து விட்டார். இம்மையிலும் அவருக்கு வெற்றி தான், மறுமையிலும் வெற்றி தான். அப்ப ஆரம்பத்தில் கஷ்டப்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் ஆரம்பத்துல மக்காவை விட்டு மதினாவுக்கு வந்தாங்க. மக்காவில வீடு, சொந்த வீடு இருந்திருக்கலாம், சொந்த நிலங்கள் இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு உடுத்தின துணியோடு வந்த இந்த சஹாபாக்கள் பின்னால மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர்களாக, பின்னால மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறினாங்கன்னு சொன்னா இவங்களோட வாழ்க்கையெல்லாம் மாறுவதற்குண்டான அடிப்படை என்ன? அவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிலைமையிலும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்ய மாட்டார்கள், கட்டுப்பட்டு நடப்பார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அப்படியே அமைத்துக் கொண்டார்கள். இப்ப நீங்களும் உங்களுடைய பொருளாதாரங்கள் மேம்பட்டு இருக்க வேண்டும், இம்மையில் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கட்டுப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான் என்ற இந்த செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, இப்போ பண்ணிட்டீங்க.